அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் வாகை பிரபு. இப்போ நான் எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் அருகில் பார்த்தீங்கன்னா தினமும் ஆயிரம் பேர்த்துக்கு கரும்புச்சாறு இந்த அடிக்கிற வெயிலுக்காக உயர் திரு குருசாமி சார் அவர்களை வந்து தினசரியாக காந்தி மியூசியம் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலில் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம யூடியூப் சேனலை வந்து கவர் பண்ண வந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம்,
ஸ்டார் குரு நிர்வாகம் சார்பாக வைகாசி விசாகம் வரை பூங்கா முருகன் கோயில் அருகில் கரும்புச்சாறுகள் தினமும் பல்வேறு பொதுமக்களுக்கு வெயில்கள் நேரத்தில் கொடுக்கிறார்கள். இது மிகவும் சிறப்பாகவும் மிகவும் நன்ற முறையிலும் சிறப்பாக செய்து வருகிறார்கள். இதை மேலும் இவர்களுடைய பணிகள் மேலும் தொடரவும் இன்னும் நல்ல நிலையில் இன்னும் இதுபோல் பல இடங்களில் மதுரையில் பல இடங்களில் செய்வதற்கும் எல்லா ஆண்டவன் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
கரும்புச்சாறு இலவசமாக குடிக்கிறது நல்லா இருக்குங்க.
நீங்கள் அன்னைக்கு தான் சாப்பிட்டீங்களா? இதுக்கு முன்னே எதுவும் சாப்பிட்டீங்களா?
இன்னைக்கு தான் சாப்பிட்றேன்.
அப்படியா? கோயிலுக்கு வந்தீங்களா நீங்கள்?
நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு போனேன்.
சரி.
கரும்புச்சாறு கொடுக்குறத பார்த்து இறங்கி நின்று அந்த களைப்பை போக்குறேன்.
ஆ, டேஸ்ட் எப்படிங்க இருக்கு? சரி.
ஆ, ஒரிஜினலாகவே இருக்கு.
ஆ, டேஸ்ட் எப்படி இருக்கு?
நான் நல்லா இருக்குண்ணே. எந்த கலப்படம் இல்லை, அப்படியே ஒரிஜினலாக தான் கொடுக்குறாங்க.
ஆ, சரி.
நல்லா இருக்கு.
முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள. முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள. அடக்கி ஆளுது முரட்டுக்காள. முரட்டுக்காள முரட்டுக்காள. நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.